அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, Vendakkai Fry. So Vendakkai Fry வந்து பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் வந்து ஒரு ஒரு வரப்பிரசாதம். என்ன கேட்டால் ஒரு ஹெல்த்தி ஃபுட்டு. ஆனால் நம்ம தான் வந்து நிறைய பேர் குழ குழ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்றதில்ல, யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இப்போ அதுமாரி வந்து பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்கலாம். ஃப்ரை பண்ணி பசங்களுக்கு வந்து ஒரு ரசம், சாம்பார், சாதம் அந்த மாரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹெல்த்தான விஷயங்கள் இருக்குது அதில். ஸோ அதனால் அம்மா அப்பா வந்து பசங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த வயசில் கொடுக்குற ஃபுட்டு தான் அவங்களுக்கு வந்து பெருசாக இருக்க வரைக்கும். ஸோ நான்வெஜ் அது மாதிரிலாம் மேக்ஸிமம் கொஞ்சம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லது தான். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இந்த ஃப்ரைலாம் பார்த்தீங்கன்னா போட்டு ரொம்ப அதான் மீன்ஸ் குழ குழன்னு இல்லாமல் போட்டு இது பண்ண முடியும். நீங்கள் வந்து நல்லா அழகாக போட்டு கொஞ்சம் ஆனியனு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இது போட்டுட்டு அப்படியே போட்டு இதை ரொம்ப போட்டு கிண்டி விட்டுட்டே இருந்தீங்கன்னா உடஞ்சி அதுலேருந்து வந்து இதுவாக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு என்னென்னா குழ குழன்னு. ஸோ அப்படியே விட்டுடணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அந்த மாதிரி பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா அந்த நூல் மாதிரி வராது, ட்ரையாக வந்து உங்களுக்கு வந்து இருடும். ஸோ அப்போ ட்ரை ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஒட்டத்தில் இருக்க அப்படி அப்படியே காஞ்சிடும். அது நல்லா அப்படியே மீன்ஸ் நல்லா ஃப்ரை ஆன பிறகு நீங்கள் ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு மசாலா நம்மகிட்ட என்ன இருக்கோ அந்த மசாலா மட்டும் லைட்டாக பசங்க இந்த மாதிரி காரம் கம்மியாக போட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி அது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் அழகாக வந்து ஒரு சாம்பார், ரசம் அந்த மாதிரி எடுத்து வச்சு அழகாக சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன்ஸ் டேஸ்ட்டுன்றத விட நீங்கள் உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு இது இன்றைக்கி தேவையில்லாமல் வந்து நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணதோட இந்த மாதிரி ஒரு ஐட்டத்தை நம்ம சாப்பிட்டீங்கன்னா நல்லது. பசங்களுக்கும் வந்து ஒரு பெரிய இது. ஸோ அதனால் இந்த மாதிரி வெஜிடேரியன்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து நடுவில் பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ சாப்பிட்ற ஃபுட்டு தான் அவங்களுக்கு பெருசானா நல்லா அது ஒரு இதுவாக இருக்கும். ஏன்னா அதனால் யூஸ் பண்ணுங்கள்.